ஹாய், ஹலோ, வணக்கம். நான் உங்கள் saharavai thaandatha ottagam. இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோம்னா, முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வுக்கான PGTRB தமிழுக்கு தமிழ் இலக்கிய வரலாறுலேருந்து தேர்வு 2 தான் இந்த வீடியோவில் என்ன செய்ய போகிறோம், தொடர்ந்து பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் நீங்கள் குறைந்த கட்டணத்தில் படிக்கணும்னு நினச்சிங்கன்னா 9994947936ங்கிற நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். கொஞ்சம் கொஞ்சமாக ஃபீஸ் கட்டிக்க முடியும், மெட்டீரியலையும் என்ன செஞ்சுக்க முடியும், கொஞ்சம் கொஞ்சமாக என்ன செஞ்சுக்க முடியும், வாங்கிக்க முடியும். அதிகமாக டெஸ்ட்டு ப்ராக்டிஸ் பண்ணி பார்க்க முடியும், ஆன்லைன் கிளாஸ் அட்டன் பண்ண முடியும். வாங்க, தேர்வில் வெற்றி பெற அருமையான வாய்ப்பு.
கேள்வி நம்பர் 1, ஈசன் உவக்கும் இன்மலர்கள் எத்தனை? Option A 2, option B 3, option C 4, option D 5. இந்த 4 ஆப்ஷனில் ஈசன் உவக்கும் இன்மலர்கள் எத்தனை அப்படின்னு கேட்டால் ஆப்ஷன் பி தான் சரியான ஆன்சர், 3ங்கிறது தான் சரியான ஆன்சர். அப்படின்னா அந்த 3 மலர்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா, உள்ளமாகிய தாமரைப்பூ, கூப்பியகைகளாகிய காந்தல் பூ, பக்தியோடு நோக்கும் கண்களாகிய நெய்தல் மலர். இந்த 3 தான் ஈசன் உவக்கக்கூடிய 3 மலர்கள். இந்த 3 மலர்களை பற்றி கூறியவர் யாருன்னா விபுலானந்தர். கேள்வி நம்பர் 2, அநீதி நாடகம் படைத்தவர் யார்? அநீதி நாடகம் படைத்தவர் யார்? Option A Marimuthu Pillai, option B Sankaradas Swamigal, option C Pammal Sambandhanar, option D Sadhu Su Yogi. இந்த 4 ஆப்ஷனில் அநீதி நாடகம் படைத்தவர் யாருன்னா ஆப்ஷன் பியை பாருங்கள், சங்கரதாஸ் சுவாமிகள் வந்து பழமை மரபை ஒட்டி நாடகங்களை படைத்தவர் தான் சங்கரதாஸ் சுவாமிகள். ஆப்ஷன் சியை பாருங்களேன், மேனாட்டு முறையில் நாடகங்களை படைத்தவர் தான் பம்மல் சம்பந்தனார். மேனாட்டு முறையில் நாடகங்களை படைத்தவர் பம்மல் சம்பந்தனார். ஆப்ஷன் டி சதுசு யோகி பாருங்க, ஓரங்க நாடகங்களை படைத்தவர் தான் சதுசு யோகி. ஆக ஆப்ஷன் பி, சி, டியை நம்ம பார்த்து முடிச்சிட்டோம். மிச்சம் என்ன இருக்குன்னா மாரிமுத்து பிள்ளை தான் இருக்குது. அநீதி நாடகம் படைத்தவர் யாருன்னா ஆப்ஷன் ஏ மாரிமுத்து பிள்ளை தான் சரியான ஆன்சர். சரி, வேறு கூடுதலாக இந்த கேள்வியில் தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, துறைவன், சுகி, நாணல் இவங்க 3 பேருமே ஓரங்க நாடகங்களை படைத்தவர்கள் தான். சதுசு யோகி மாதிரி துறைவன், சுகி, நாணல் இந்த 3 பேருமே ஓரங்க நாடகங்களை படைத்தவர் தான். அநீதி நாடகம் படைத்தவர் யார் அப்படின்னா ஆப்ஷன் ஏ மாரிமுத்து பிள்ளைங்கிறது தான் சரியான ஆன்சர். கேள்வி நம்பர் 3, இளமைக்கு பின் பெறும் காதல் உணர்வுகளை எடுத்துக்காட்டுவது? ஆப்ஷன் ஏ பிரதாப முதலியார் சரித்திர நாவலின் தன்மை, ஆப்ஷன் பி சுகுணசுந்தரி நாவலின் தன்மை, ஆப்ஷன் சி விஜயமார்த்தாண்டம் நாவலின் தன்மை, ஆப்ஷன் டி விசிறிவாளையின் தன்மை. இந்த 4 ஆப்ஷனில் இளமைக்கு பின் பெறும் காதல் உணர்வுகளை எடுத்து காட்டுவது எதுன்னு கேட்டால் ஆப்ஷன் ஏயை பாருங்கள், கதைமாந்தர் கூறுவதாக அமைந்துள்ளது தான் பிரதாப முதலியார் சரித்திர நாவலினுடைய தன்மை. ஆப்ஷன் பியை பாருங்களேன், ஆசிரியரே கதை கூறும் தன்மை உடையது தான் சுகுணசுந்தரி நாவலினுடைய தன்மை. ஆப்ஷன் சி, மறவர் சமுதாயம் நாட்டுக்கோட்டை செட்டியார் பற்றியது தான் விஜயமார்த்தாண்ட நாவலினுடைய தன்மை. அதாவது மறவர் சமுதாயம் நாட்டுக்கோட்டை செட்டியார் பற்றியது தான் விஜயமார்த்தாண்ட நாவலினுடைய தன்மை. ஆக மிச்சம் என்ன இருக்குன்னா ஆப்ஷன் டி மட்டும்தான் மிச்சம் இருக்குது. இளமைக்கு பின் பெறும் காதல் உணர்வுகளை எடுத்துக்காட்டுவது எதுனா விசிறிவாளையனுடைய தன்மை தான் இளமைக்கு பின் பெறும் காதல் உணர்வுகளை எடுத்துக்காட்டுவது. ஆப்ஷன் டி தான் சரியான ஆன்சர். கேள்வி நம்பர் 4, முகுந்தன் பறையனான கதையை எழுதியவர்? Option A Rajaji, option B கல்கி, option C Mouni, option D தி ஜானகிராமன். இந்த 4 பேரில் முகுந்தன் பறையனான கதையை எழுதியவர் யார் அப்படின்னு கேட்டால் ஆப்ஷன் பியை பாருங்கள், கல்கி வந்து கேத்தாரியின் தாயாருங்கிற கதையை என்ன செஞ்சுருக்காரு, எழுதியிருக்காரு. மௌனி வந்து சாவில் பிறந்த சிருஷ்டிங்கிற கதையை என்ன செஞ்சுருக்காரு, எழுதியிருக்காரு. தி ஜானகிராமன் வந்து அவங்களுடைய நீண்ட கதை வந்து சிவப்பு ரிக்ஷா, தேவர் குதிரை, இதெல்லாம் வந்து தி ஜானகிராமனுடைய நீண்ட கதை. ஆக மிச்சம் என்ன இருக்குன்னா ஆப்ஷன் ஏ மட்டும்தான் மிச்சம் இருக்குது. முகுந்தன் பறையனான கதையை எழுதியவர் யாருன்னா ஆப்ஷன் ஏ ராஜாஜி தான் சரியான ஆன்சர். கேள்வி நம்பர் 5, நையாண்டி செய்து குத்திக்காட்டி சிறுகதை எழுதியவர்? Option A Kodigal Rajalakshmi, option B Kiva Jagannathan, option C Ku Alagirisamy, option D Vallikannan. இந்த 4 ஆப்ஷனில் நையாண்டி செய்து குத்திக்காட்டி சிறுகதை எழுதியவர் யார் அப்படின்னு பார்த்தா ஆப்ஷன் ஏவை பாருங்களேன், கோடிகள் ராஜலட்சுமி. புதுமைகளை கொண்ட சிறுகதையாளர் தான் யார்? கோடிகள் ராஜலட்சுமி. ஆப்ஷன் பியை பாருங்கள், பழைய மரபுகளின் புதிய ஒளி வீசும் சிறுகதைகளை படைத்தவர் தான் கி. வா. ஜெகநாதன். பழைய மரபுகளின் புதிய ஒளி வீசும் சிறுகதைகளை படைத்தவர் தான் கி. வா. ஜெகநாதன். கவர்ச்சியான நடையில் சிறுகதைகளை படைத்தவர் தான் கு அழகிரிசாமி. கவர்ச்சியான நடையில் சிறுகதைகளை படைத்தவர் தான் கு அழகிரிசாமி. ஆக மிச்சம் இருக்கக்கூடியது ஆப்ஷன் டி மட்டும்தான் மிச்சம் இருக்குது. நையாண்டி செய்து குத்தி காட்டி சிறுகதை எழுதியவர் ஆப்ஷன் டி வள்ளிக்கண்ணன் தான் சரியான ஆன்சர். Option D Vallikannan. கேள்வி நம்பர் 6, ரா ராகவையங்காரின் நூல். ஆப்ஷன் ஏ தமிழ்மொழி வரலாறு, ஆப்ஷன் பி தமிழ் வியாசங்கள், ஆப்ஷன் சி தமிழர் மதம், ஆப்ஷன் டி தமிழ் காட்டும் உலகு. இந்த 4 ஆப்ஷனில் ரா ராகவையங்காரின் நூல் எது அப்படின்னு கேட்டால் ஆப்ஷன் ஏ பி சி டியில் ஆப்ஷன் பியை பாருங்களேன், தமிழ் வியாசங்கள் எழுதியவர் யாருன்னா செல்வகேசவ முதலியார். தமிழ் வியாசங்கள் எழுதியவர் செல்வகேசவ முதலியார். தமிழர் மதம் எழுதியவர் மறைமலையடிகள். தமிழர் மதம் எழுதியவர் மறைமலையடிகள். தமிழ் காட்டும் உலகு எழுதியவர் சிதம்பரநாத செட்டியார்.
தமிழ் காட்டும் உலகு எழுதியவர் சிதம்பரநாத செட்டியார். ஆக ஆப்ஷன் பி, சி, டியை நம்ம பார்த்து முடிச்சிட்டோம். மிச்சம் என்ன இருக்குன்னா ஆப்ஷன் ஏ மட்டும்தான் மிச்சம் இருக்குது. ராகவையங்காரின் நூல் எதுன்னு கேட்டால் ஆப்ஷன் ஏ தமிழ் மொழி வரலாறுங்கிறது சரியான ஆன்சர். ஆப்ஷன் ஏ தமிழ் மொழி வரலாறு. கேள்வி நம்பர் 7, மகிழ்நன் என்ற புனைப்பெயர் கொண்டவர்? Option A ah Srinivasa Raghavan, option B Ki Va Jagannathan, option C கா பா சந்தோஷம், ஆப்ஷன் டி சுப்பிரமணிய சிவா. இந்த 4 ஆப்ஷனில் ஆ சீனிவாச ராகவன் வந்து நாணல்ங்கிற புனைப்பெயர் கொண்டவர். நாணல்ங்கிற புனைப்பெயர் கொண்டவர் ஆ சீனிவாச ராகவன். கிவா ஜெகநாதன் வந்து ஜோதிங்கிற புனைப்பெயர் கொண்டவர். கிவா ஜெகநாதன் ஜோதிங்கிற புனைப்பெயர் கொண்டவர். ஆப்ஷன் டி சுப்பிரமணிய சிவா வந்து பழைய நாரதர் என்ற புனைப்பெயர் கொண்டவர் தான் சுப்பிரமணிய சிவா. அப்போ மிச்சம் இருக்கக்கூடியது ஆப்ஷன் சி மட்டும்தான். கா ப சந்தோஷங்கிறவர் தான் மகிழ்நன் என்ற புனைப்பெயர் கொண்டவர். ஆப்ஷன் சி தான் சரியான ஆன்சர். கேள்வி நம்பர் 8, சுப்பிரமணிய முதலியார் எழுதியது? ஆப்ஷன் ஏ என் சரித்திரம், ஆப்ஷன் பி ஒரு பித்தனின் சுயசரிதம், ஆப்ஷன் சி வாழ்க்கை குறிப்புகள், ஆப்ஷன் டி என் கதை. இந்த 4 ஆப்ஷனில் சுப்பிரமணிய முதலியார் எழுதியது எதுன்னு பார்க்க போகிறோம். ஆப்ஷன் ஏ பாருங்கள், ஊவேசாவினுடைய சுயசரிதை தான் என் சரித்திரங்கிறது. ஆப்ஷன் சிக்கு வந்துருங்க டைரெக்டாக, திருவிக்காவினுடைய சுயசரிதை தான் வாழ்க்கை குறிப்புகள். ஆப்ஷன் டிக்கு வந்துருங்க, நாமக்கல் கவிஞனுடைய சுயசரிதை தான் என் கதைங்கிறது. ஆக மிச்சம் இருக்கக்கூடியது ஆப்ஷன் பி மட்டும்தான். சுப்பிரமணிய முதலியார் எழுதியது எதுன்னா ஆப்ஷன் பி ஒரு பித்தனின் சுயசரிதங்கிறது தான் சரியான ஆன்சர். கேள்வி நம்பர் 9, எளிமையான முறையில் பள்ளிக்கூட நூல்களை படைத்தவர் யார்? Option A Namachivaya Mudaliar, option B தெ. பொ. மீ, option C Ma Po Si, option D Somale. இந்த 4 ஆப்ஷனில் எளிமையான முறையில் பள்ளிக்கூட நூல்களை படைத்தவர் யார் அப்படின்னு நம்ம என்ன பார்க்க போகிறோம். ஆப்ஷன் பியை பாருங்கள், தெ. பொ. மீ. கானல் வரி என்ற புதுமையான ஆராய்ச்சி நூலினுடைய ஆசிரியர் தான் யார்? தெ. பொ. மீ. ஆப்ஷன் சியை பாருங்கள், விடுதலை போரில் தமிழகம் என்ற நூலினுடைய ஆசிரியர் தான் ம.பொ.சி. விடுதலை போரில் தமிழகம் என்ற நூலினுடைய ஆசிரியர் தான் ம.பொ.சி. ஆப்ஷன் டியை பாருங்கள், தமிழ்நாட்டின் பல மாவட்டங்களின் வட்டார வழக்கு மொழி ஆய்ந்து நூலை எழுதியவர் தான் யார்? சோமலை. தமிழ்நாட்டின் பல மாவட்டங்களினுடைய வட்டார வழக்கு மொழியை ஆய்ந்து நூலை எழுதியவர் தான் சோமலை. ஆக பி, சி, டியை நம்ம என்ன செஞ்சு முடிச்சிட்டோம், பார்த்து முடிச்சிட்டோம். ஆக மிச்சம் இருக்கக்கூடியது ஆப்ஷன் ஏ மட்டும்தான். எளிமையான முறையில் பள்ளிக்கூட நூல்களை படைத்தவர் யாருன்னு கேட்டால் ஆப்ஷன் ஏ நமச்சிவாய முதலியார் தான் சரியான ஆன்சர். ஆப்ஷன் ஏ நமச்சிவாய முதலியார். கேள்வி நம்பர் 10, தமிழழகனின் படைப்பு? Option A Kodimullai, option B Idhayakovil, option C Porunai Karaiyile, option D அன்னையின் கூத்து. இந்த 4 ஆப்ஷனில் தமிழழகனின் படைப்பு எது? ஆப்ஷன் ஏயை பாருங்கள், கொடிமுல்லைங்கிறது வாணிதாசனுடைய படைப்பு.
ஆப்ஷன் பி இதய கோவிலுங்கிறது சிதம்பரத்தினுடைய படைப்பு. ஆப்ஷன் சி பொருணைக்கரையிலேங்கிறது சோமுவினுடைய படைப்பு. ஆக மிச்சம் இருக்கக்கூடியது ஆப்ஷன் டி மட்டும்தான், அன்னையின் கூத்து. இந்த அன்னையின் கூத்து தான் தமிழழகனுடைய படைப்பு எதுனா ஆப்ஷன் டி அன்னையின் கூத்து தான் சரியான ஆன்சர். ஆப்ஷன் டி அன்னையின் கூத்து. கேள்வி நம்பர் 11, உழைப்பவர்கள் நீர் நிரம்பிய கடல் என்றவர் யார்? உழைப்பவர்கள் நீர் நிரம்பிய கடல் என்றவர் யார்? Option A Kavimani, option B Arivu Oli, option C Murugesa Bhagavathar, option D Bharathidasan. இந்த 4 பேரில் உழைப்பவர்கள் நீர் நிரம்பிய கடல் என்றவர் யார்? கவிமணியை பாருங்க. தீண்டாதோர் விண்ணப்பம் பாடியவர் தான் கவிமணி. தீமை கொள்ள நாணம் என்ன என்றவர் அறிவு ஒளி. தீமை கொள்ள நாணம் என்ன என்றவர் அறிவு ஒளி. தீண்டாமை பேயே இனி தேசத்தில் உனக்கு இடம் இல்லை ஒளிவாயே என்று பாடியவர் முருகேச பாகவதர். தீண்டாமை பேயே இனி தேசத்தில் உனக்கு இடமில்லை ஒளிவாயே என்று பாடியவர் முருகேச பாகவதர். ஆக மிச்சம் இருக்கக்கூடியது ஆப்ஷன் டி மட்டும்தான். உழைப்பவர்கள் நீர் நிரம்பிய கடல் என்றவர் பாரதிதாசன். ஆப்ஷன் டி தான் சரியான ஆன்சர். கேள்வி நம்பர் 12, திருவள்ளுவர் பிள்ளைத்தமிழ் நூலாசிரியர் யார்? திருவள்ளுவர் பிள்ளைத்தமிழ் நூலாசிரியர் யார்? Option A Asalambigai Ammaiyar, option B Suddhananda Bharathiyar, option C Mu A Balasubramaniam, option D Kothamangalam Subbu. இந்த 4 ஆப்ஷனில் திருவள்ளுவர் பிள்ளைத்தமிழ் நூலாசிரியர் யாருன்னா ஆப்ஷன் ஏ பாருங்க. காந்தியை பற்றி 3000 பாடல்கள் கொண்ட காந்தி புராணம் பாடியவர் தான் அசலாம்பிகை அம்மையார். காந்தியை பற்றி 3000 பாடல்கள் கொண்ட காந்தி புராணம் பாடியவர் அசலாம்பிகை அம்மையார். பாரத சக்தி மகாகாவியம் பாடியவர் தான் சுத்தானந்த பாரதி. பாரத சக்தி மகாகாவியம் பாடியவர் தான் சுத்தானந்த பாரதி. ஆப்ஷன் டிக்கு வந்துருங்க. காந்தி மகான் கதை பாடியவர் தான் கொத்தமங்கலம் சுப்பு. காந்தி மகான் கதை பாடியவர் தான் கொத்தமங்கலம் சுப்பு. ஆக மிச்சம் இருக்கக்கூடியது ஆப்ஷன் சி மட்டும்தான். திருவள்ளுவர் பிள்ளைத்தமிழ் நூலாசிரியர் யாருன்னா மு ஆ பாலசுப்பிரமணியம். திருவள்ளுவர் பிள்ளைத்தமிழ் நூலாசிரியர் மு ஆ பாலசுப்பிரமணியம் தான் சரியான ஆன்சர். கேள்வி நம்பர் 13, இளந்தமிழா என்னும் இசைநயமிக்க கவிதையை பாடியவர் யார்? Option A Pe Thooran, option B Tamizhazhagan, option C Mudiyarasan, option D Kavimani. இந்த 4 ஆப்ஷனில் இளந்தமிழா என்னும் இசைநயமிக்க கவிதையை பாடியவர் யாருன்னா ஆப்ஷன் பியை பாருங்க. சந்தம் நிறைந்த பாடல்கள் கவிதைகளை படைத்தவர் தான் தமிழழகன். சந்தம் நிறைந்த பாடல்கள் கவிதைகளை படைத்தவர் தான் யார்? தமிழழகன். புலவர் மரபை ஒட்டி கவிதை பாடியவர் தான் முடியரசன். புலவர் மரபை ஒட்டி கவிதை பாடியவர் தான் முடியரசன். தாலாட்டு பாடல் வடிவில் கவிதை பாடியவர் கவிமணி. தாலாட்டு பாடல் வடிவில் கவிதை பாடியவர் யாருன்னா கவிமணி. ஆக ஆப்ஷன் பி சி டியை நம்ம என்ன செஞ்சிட்டோம், பார்த்து முடிச்சிட்டோம். மிச்சம் இருக்கக்கூடியது ஆப்ஷன் ஏ பே தூரன்னா.
இளந்தமிழா என்னும் இசைநயமிக்க கவிதையை பாடியவர் யாருன்னா ஆப்ஷன் ஏ பே தூரன் தான் சரியான ஆன்சர். சரி, இந்த கொஸ்டின்லேருந்து வேறு என்ன நம்ம பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தா, இந்த தாலாட்டு பாடல் வடிவில் கவிதையை பாடியவர் கவிமணி மட்டும் இல்லை, பாரதிதாசனையும் நம்ம சொல்லலாம். தாலாட்டு பாடல் வடிவில் கவிதையை பாடியவரில் கவிமணியையும் கூட நம்ம பாரதிதாசனையும் என்ன செய்யலாம், சொல்லலாம். கேள்வி நம்பர் 14, வேருக்கு அடுத்தும் தூவுக்கு முன்னரும் உந்து இருக்கலாம் என கருதுபவர்? Option A தெ. பொ. மீ, option B Jules Bloch, option C Yamano, option D Daniel Jones. இந்த நாலு ஆப்ஷனில் வேருக்கு அடுத்தும் தூவுக்கு முன்னரும் உந்து இருக்கலாம் என கருதுபவர் ஆப்ஷன் ஏ பாருங்களேன். கூய், நாய்க் ஆகிய மொழிகளை தவிர வேறு எந்த திராவிட மொழியிலும் குரல்வளை வெடிப்பொலி என்பது ஒலியன் அன்று என்றவர் யாரு? தேப்போமி. அதாவது கூய், நாய்க் ஆகிய மொழிகளை தவிர வேறு எந்த திராவிட மொழியிலும் குரல்வளை வெடிப்பொலி என்பது ஒலியன் அன்று என்றவர். ஆப்ஷன் சியை பாருங்களேன். நெட்டுயிர் உள்ள ஓரசை வேர்கள் ஒரு பகுதியை பெற்று குறுகுகின்றன என்றும் பின்னர் அவை தூ என்றும் ஆக்க அசையை பெறுகின்றன என்றும் சுட்டிக்காட்டியவர் யமனோ. அதாவது நெட்டுயிர் உள்ள ஓரசை வேர்கள் ஒரு பகுதியை பெற்று குறுகுகின்றன என்றும் பின்னர் அவை தூ என்றும் ஆக்க அசையை பெறுகின்றன என்றும் சுட்டிக்காட்டியவர் யாருன்னா யமனோ. ஆப்ஷன் டியை பாருங்களேன். ஜெர்மானியர்கள் ஆங்கிலம் பேசும் பொழுது உயிரொலியோடு தொடங்க வேண்டிய எல்லா ஆங்கில சொற்களிலும் விட்டிசை ஒலியை இணைக்கும் போக்கு உள்ளது என்பதை விளக்கியவர் யாருன்னா டேனியல் ஜோன்ஸ். அதாவது ஜெர்மானியர்கள் ஆங்கிலம் பேசும் பொழுது உயிரொலியோடு தொடங்க வேண்டிய எல்லா ஆங்கில சொற்களிலும் விட்டிசை ஒலியை இணைக்கும் போக்கு உள்ளது என்பதை விளக்கியவர் டேனியல் ஜோன்ஸ். ஆக ஆப்ஷன் ஏ, சி, டியை நம்ம என்ன செஞ்சிட்டோம், பார்த்து முடிச்சிட்டோம். மிச்சம் இருக்கக்கூடியது ஆப்ஷன் பி மட்டும்தான். வேருக்கு அடுத்தும் தூவுக்கு முன்னரும் உந்து இருக்கலாம் என கருதுபவர் ஆப்ஷன் பி யூல்ஸ் பிளாக் தான் சரியான answer. Option B Jules Bloch. கேள்வி நம்பர் 15, கதபா மொழி பேசும் மக்கள் தொகை? ஆப்ஷன் ஏ 26,000, ஆப்ஷன் பி 13,000, option C 8,000, option D 20,000. இந்த நாலு ஆப்ஷனில் கதபா மொழி பேசும் மக்கள் தொகை எவ்வளவு? ஆப்ஷன் ஏ பாருங்களேன், குரவா மொழி பேசும் மக்கள் தொகை தான் 26,000. கொண்டா அல்லது கூபி மொழி பேசும் மக்கள் தொகை 13,000. கொண்டா அல்லது கூபி மொழி பேசும் மக்கள் தொகை 13,000. ஆப்ஷன் டியை பாருங்களேன், பார்ஜி மொழி பேசும் மக்கள் தொகை 20,000. ஆக மிச்சம் இருக்கக்கூடியது ஆப்ஷன் சி மட்டும்தான். கதபா மொழி பேசும் மக்கள் தொகை எவ்வளவுன்னா ஆப்ஷன் சி 8,000 தான் சரியான ஆன்சர். கதபா மொழி பேசும் மக்கள் தொகை 8,000.
கேள்வி நம்பர் 16, 1837இல் அறியப்பட்ட மொழி எது? கேள்வி நம்பர் 16, 1837இல் அறியப்பட்ட மொழி. ஆப்ஷன் ஏ பிராகுய் மொழி, ஆப்ஷன் பி கோண்டி மொழி, ஆப்ஷன் சி கோலாமி மொழி, ஆப்ஷன் டி தோதர் மொழி. இந்த நாலு ஆப்ஷனில் 1837இல் அறியப்பட்ட மொழி எது? ஆப்ஷன் ஏயை பாருங்களேன். பிராகுய் மொழி வந்து 1838இல் அறியப்பட்ட மொழி தான் பிராகுய் மொழி. ஆப்ஷன் பியை பாருங்கள், கோண்டி மொழிங்கிறது 1849இல் அறியப்பட்ட மொழி. ஆப்ஷன் சியை பாருங்கள், கோலாமி மொழி வந்து 1866இல் அறியப்பட்ட மொழி தான் கோலாமி மொழி. ஆக மிச்சம் இருக்கக்கூடியது ஆப்ஷன் டி மட்டும்தான். 1837இல் அறியப்பட்ட மொழி எதுன்னு கேட்டால் ஆப்ஷன் டி தோதர் மொழி தான் சரியான ஆன்சர். தோதர் மொழி தான் சரியான ஆன்சர். கேள்வி நம்பர் 17, திராவிட மொழிகளின் இலக்கண அமைப்புன்னா யார் நம்ம நினைவுக்கு வர வேண்டும் என்று பார்த்தால் ஆப்ஷன் ஏ யூல்ஸ் பிளாக்கா, ஆப்ஷன் பி ஆர்டனா, ஆப்ஷன் சி லெச்சுமாஜியா, இல்லை ஆப்ஷன் டி ஸ்லைசரா? இந்த நாலு பேரில் திராவிட மொழிகளின் இலக்கண அமைப்புனா யார் நமக்கு நினைவுக்கு வர வேண்டியது அப்படின்னு பார்த்தா ஆப்ஷன் பியை பாருங்களேன். தெலுங்கு இலக்கண நூலினுடைய ஆசிரியர் தான் ஆர்டன். லெச்சுமாஜி அப்படிங்கிறவர் கூய் மொழிக்கு இலக்கணம் 1853இல் வெளியிட்டவர். கூய் மொழிக்கு இலக்கணம் வந்து 1853இல் வெளியிட்டவர் தான் லெச்சுமாஜி. அடுத்தது ஆப்ஷன் டியை பாருங்கள், ஸ்லைசர் லித்துவேனியா மொழி இலக்கண நூலை எழுதியவர், 1856இல் வெளியானது. இந்த இலக்கண நூலை எழுதினவர் யாருன்னா ஸ்லைசர். ஆக ஆப்ஷன் பி, சி, டியை நம்ம என்ன செஞ்சிட்டோம், பார்த்து முடிச்சிட்டோம். மிச்சம் இருக்கக்கூடியது ஆப்ஷன் ஏ மட்டும்தான். திராவிட மொழிகளின் இலக்கண அமைப்புனா நமக்கு யாவு வர வேண்டியது யாருன்னா ஆப்ஷன் ஏ யூல்ஸ் பிளாக் தான் சரியான answer. Option A Jules Bloch. கேள்வி நம்பர் 18, கிபி 14ஆம் நூற்றாண்டைச் சேர்ந்தது. Option A Leelathilakam, option B Vararuchi, option C Patanjali, option D Tantravarthika. இந்த நாலு ஆப்ஷனில் கிபி 14ஆம் நூற்றாண்டைச் சேர்ந்தது எது? ஆப்ஷன் பியை பாருங்கள், வரருசிங்கிறது கிமு 4ஆம் நூற்றாண்டை சேர்ந்தது தான் வரருசி. ஆப்ஷன் சி வந்து பதஞ்சலி வந்து கிமு 2ஆம் நூற்றாண்டை சேர்ந்தது. ஆக மிச்சம் இருக்கக்கூடியது ஆப்ஷன் டியும் ஏயும் தான். இந்த தந்திரவார்த்திகா வந்து குமரிலப்பட்டர் எழுதின நூல் தான் தந்திரவார்த்திகா. மிச்சம் இருக்கக்கூடியது ஆப்ஷன் ஏ மட்டும்தான். கிபி 14ஆம் நூற்றாண்டை சேர்ந்தது எதுன்னு கேட்டால் ஆப்ஷன் ஏ லீலா திலகம் தான் சரியான ஆன்சர். ஆப்ஷன் ஏ லீலா திலகம். கேள்வி நம்பர் 19, திருவெம்பாவை அவிரோதிநாதர் பாடியது மார்கழி திங்களில் சமணர்களால் பாராயணம் செய்யப்படுவது. ஆப்ஷன் ஏ காஞ்சிப்பாட்டு, ஆப்ஷன் பி காப்பியப்பாட்டு, ஆப்ஷன் சி பாலைப்பாட்டு, ஆப்ஷன் டி பாவைப்பாட்டு. இந்த நாலு ஆப்ஷனில் திருவெம்பாவை அவிரோதிநாதர் பாடியது மார்கழி திங்களில் சமணர்களால் பாராயணம் செய்யப்படுவது எது? ஆப்ஷன் ஏ பாருங்கள், மதுரை காஞ்சியைத்தான் காஞ்சி பாட்டுன்னு சொல்லுவாங்க.
அதே மாதிரி குறிஞ்சிப்பாட்டைத்தான் காப்பிய பாட்டுன்னு சொல்லுவாங்க. பட்டினப்பாளையத்தான் பாலைப்பாட்டுன்னு சொல்லுவாங்க. ஆக ஆப்ஷன் ஏ, பி, சி நம்ம பார்த்து முடிச்சிட்டோம். மிச்சம் இருக்கக்கூடியது பாவை பாட்டு தான். இந்த பாவை பாட்டு தான் திருவெம்பாவை அவிரோதிநாதர் பாடியது. மார்கழி திங்கல்ல சமணர்களால் பாராயணம் செய்யப்படுவதும் இந்த பாவை பாட்டு தான். ஆன்சர் டி தான் சரியான ஆன்சர். கேள்வி நம்பர் 20. இசை காமத்தை தூண்டும் என்பதை வற்புறுத்தும் கதை. Option A Soolamani, option B Nagakumara Kaviyam, option C Udayanakumara Kaviyam, option D Yasodhara Kaviyam. இந்த 4 ஆப்ஷனில் இசை காமத்தை தூண்டும் என்பதை வலியுறுத்தும் கதை எது? ஆப்ஷன் ஏவை பாருங்க. சிறுகாப்பியங்கள் 5இல் சுவை மிக்கது தான் சூளாமணி. சிறுகாப்பியம் 5இல் சுவை மிக்கது சூளாமணி. அதே மாதிரி ஆப்ஷன் பியை பாருங்களேன். காவிய அமைதியோ கவிநலமோ இல்லாத சொத்தை நூல் தான் நாககுமார காவியம். காவிய அமைதியோ கவிநலமோ இல்லாத சொத்தை நூல் தான் நாககுமார காவியம். ஆப்ஷன் சியை பாருங்க. காவிய இயல்போ ஏற்றமோ நடைநலமோ இம்மியும் இல்லாதது தான் என்னது? உதயகுமார காவியம். அதாவது காவிய இயல்போ ஏற்றமோ நடைநலமோ இம்மியும் இல்லாதது தான் என்னது? உதயணகுமார காவியம். ஆக மிச்சம் இருக்கக்கூடியது ஆப்ஷன் டி தான். இசை காமத்தை தூண்டும் என்பதை வற்புறுத்தும் கதை எதுன்னா யசோதர காவியம். இதை உயிர்கொலை தீது என்பதை உணர்த்த வந்த காப்பியம்னு சொல்லலாம். உயிர்கொலை தீது என்பதை உணர்த்த வந்த காப்பியம்னு யசோதர காவியத்தை சொல்லலாம். இசை காமத்தை தூண்டும் என்பதை வற்புறுத்தும் கதை எதுன்னா ஆப்ஷன் டி யசோதர காவியம் தான் சரியான ஆன்சர். கேள்வி நம்பர் 21. ஐந்தொழில் பற்றி கூறுவது? ஆப்ஷன் ஏ இரண்டாம் தந்திரம், ஆப்ஷன் பி முதல் தந்திரம், ஆப்ஷன் சி மூன்றாவது தந்திரம், ஆப்ஷன் டி நான்காம் தந்திரம். இந்த 4 ஆப்ஷனில் ஐந்தொழில் பற்றி கூறுவது எது? ஆப்ஷன் பியை பாருங்க. ஞானோபதேசம் வலியுறுத்துகிறது. எது? முதல் தந்திரம் ஞானோபதேசத்தை என்ன செய்யுது? வலியுறுத்துகிறது. ஆப்ஷன் சியை பாருங்களேன். அட்டமா சித்தி, அட்டாங்க யோகம், சோதிடம், யோக பயிற்சி, வீடு பேறு அடைவதற்குரிய வழிகள் கூறப்படுவது தான் மூன்றாவது தந்திரத்தில். நான்காவது தந்திரத்தை பாருங்க. மந்திர நூற்கருத்துக்கள், சக்கரங்கள் கூறப்படுகின்றன. சிவசக்தி வழிபாடு சிறப்பிக்கப்பட்டுள்ளது பற்றி கூறப்படுவது நான்காவது தந்திரத்தில். ஆக ஆப்ஷன் பி, சி, டியை நம்ம பார்த்து முடிச்சிட்டோம். மிச்சம் இருக்கக்கூடியது ஆப்ஷன் ஏ மட்டும்தான். ஐந்தொழில் பற்றி கூறுவது எதுன்னா இரண்டாம் தந்திரம் தான் ஐந்தொழில் பற்றி கூறுகிறது. இந்த இரண்டாம் தந்திரம் வேற என்ன கூறுகிறது அப்படின்னு பார்த்தா, அன்பர்களுக்கு இறைவன் அருள் புரிந்தமைய மட்டுமில்லாமல் சில புனைக்கதைகளும் இந்த இரண்டாம் தந்திரத்தில் இடம்பெறுகிறது. ஐந்தொழில் பற்றி கூறுவது எதுன்னு கேட்டால் ஆப்ஷன் ஏ இரண்டாம் தந்திரம் தான் சரியான ஆன்சர். கேள்வி நம்பர் 22. ஆடினீர் பாடினீர் செலினே நாடும் குன்றும் ஒருங்கியுமே என்றவர்? Option A Avvaiyar, option B Kovur Kilar, option C Ponmudiyar, option D Kapilar. இந்த 4 ஆப்ஷனில் ஆடினீர் பாடினீர் செலினே நாடும் குன்றும் ஒருங்கியுமே என்றவர் யார்?
ஆப்ஷன் ஏ பாருங்களேன், நீல மணிமிடற்று ஒருவன் போல மன்னுக பெரும நீயே என்றவர் ஔவையார். நீல மணிமிடற்று ஒருவன் போல மன்னுக பெரும நீயே என்றவர் யாருன்னா ஔவையார். அதேமாதிரி ஆப்ஷன் பியை பாருங்களேன், சோறும் நீரும் இரு மருந்து என்றவர் கோவூர் கிழார். சோறும் நீரும் இரு மருந்து என்றவர் கோவூர் கிழார். ஆப்ஷன் சியை பாருங்களேன், ஈன்று புறந்தருதல் என்தலை கடனே என்றவர் பொன்முடியார். ஈன்று புறந்தருதல் என்தலை கடனே என்றவர் பொன்முடியார். ஆக மிச்சம் இருக்கக்கூடியது ஆப்ஷன் டி மட்டும்தான். ஆடினீர் பாடினீர் செலினே நாடும் குன்றும் ஒருங்கீயுமே என்றவர் ஆப்ஷன் டி கபிலர் தான் சரியான ஆன்சர். ஆப்ஷன் டி கபிலர் சரியான ஆன்சர். கேள்வி நம்பர் 23, பாசறை பள்ளியறை அமைப்பு இடம்பெறுவது. பாசறை பள்ளியறை அமைப்பு இடம்பெறுவது option A Pattinappalai, option B Perumpanattruppadai, option C Nedunalvadai, option D Mullaippattu. இந்த நாலு ஆப்ஷனில் பாசறை பள்ளியறை அமைப்பு இடம்பெறுவது எதில்? ஆப்ஷன் ஏ பாருங்களேன், பட்டினப்பாலை, கடல் வாணிகம் பற்றி கூறுவது தான் என்னது? பட்டினப்பாலை. ஆப்ஷன் பியை பாருங்களேன், பெரும்பாணாற்றுப்படை வந்து மகளிர் குழந்தையோட உப்பு வண்டியை ஓட்டி செல்வது பற்றி கூறுவது தான் என்னது? பெரும்பாணாற்றுப்படை. ஆப்ஷன் சி பாருங்க, நெடுநல்வாடை, அரண்மனையினுடைய அமைப்பு பற்றி பேசுவது தான் என்னது? நெடுநல்வாடை. ஆக மிச்சம் இருக்கக்கூடியது ஆப்ஷன் டி மட்டும்தான். பாசறை பள்ளியறை அமைப்பு இடம்பெறுவது எதுலன்னா ஆப்ஷன் டி முல்லைப்பாட்டில். சரியான ஆன்சர் ஆப்ஷன் டி முல்லைப்பாட்டு. கேள்வி நம்பர் 24, பாகர்கள் யானையுடன் பேசி பழகுவது பற்றி கூறுவது option A Mullaippattu, option B Porunararruppadai, option C Perumpanattruppadai, option D Kurinjipattu. இந்த நாலு ஆப்ஷனில் பாகர்கள் யானையுடன் பேசி பழகுவது பற்றி கூறுவது எது? ஆப்ஷன் பியை பாருங்க, உண்ணுவதற்கு முன்னாடி காக்கிக்கு சோறிடும் வழக்கம் பற்றி கூறுவது தான் பொருணராற்றுப்படை. ஆப்ஷன் சியை பாருங்க, வணிகர்கள் மிளகு பொதியின கழுதை மேலே ஏற்றிச் செல்வது பற்றி கூறுவதும் வணிக மகளிர் குழந்தையுடன் உப்பு வண்டிகளை ஓட்டிச் செல்வது பற்றி கூறுவதும் என்னதுதான்? பெரும்பாணாற்றுப்படை. ஆக ஆப்ஷன் டியை பாருங்க, பாம்பு மாணிக்க மணிகளை உமிழ்ந்து வைத்து அவ்வொளியில் இறை தேடச் செல்வது பற்றி கூறுவது குறிஞ்சிப்பாட்டு. ஆக மிச்சம் இருக்கக்கூடியது ஆப்ஷன் ஏ மட்டும்தான். பாகர்கள் யானையுடன் பேசி பழகுவது பற்றி கூறுவது ஆப்ஷன் ஏ முல்லைப்பாட்டு தான் சரியான ஆன்சர். கேள்வி நம்பர் 25, வண்டினை அருகார் பறவை என்றவர் யாரு? Option A Kapilar, option B Paranar, option C Kovur Kilar, option D Avvaiyar. இந்த நாலு ஆப்ஷனில் வண்டினை அருகார் பறவை என்றவர் ஆப்ஷன் ஏ பாருங்க, கிளிக்கூட்டங்களை பழக்கி வெளியிலிருந்து நெற்கதிர்களை கொணர்ந்து சேர்க்குமாறு செய்து பஞ்சம் தீர்த்த பேராற்றலர் தான் கபிலர். ஆப்ஷன் பிக்கு வாங்க, ஊரார் பழிச்சொல்லால் தலைவி நைவதனை 7 நண்டுகளால் மிதிபடும் ஓர் அந்தி பழத்திற்கு ஒப்பிடுகிறார் யாரு? பரணர். ஆப்ஷன் டிக்கு வந்துருங்க, யானை தன் கோட்டிடை வைத்த கவளம் போல கையகத்தது அது பொய்யாகாதே என்றவர் யாருன்னா ஔவையார். யானை தன் கோட்டிடை வைத்த கவளம் போல கையகத்தது அது பொய்யாகாதே என்றவர் ஔவையார். ஆக மிச்சம் இருக்கக்கூடியது ஆப்ஷன் சி மட்டும்தான். வண்டினை அருகார் பறவை என்றவர் ஆப்ஷன் சி கோவூர் கிழார் தான் சரியான ஆன்சர். Option C Kovur Kilar.
என்னங்க, saharavai thaandatha ottagam சேனலில் முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வுக்கான பிஜிடிஆர்பி தமிழுக்கு தமிழ் இலக்கிய வரலாறுலேருந்து தேர்வு 2 இந்த வீடியோவில் பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இது போன்ற பல நல்ல வீடியோக்களுடன் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறது saharavai thaandatha ottagam. saharavai thaandatha ottagam சேனலில் குறைந்த கட்டணத்தில் நீங்கள் படிக்கணும்னு நினச்சிங்கன்னா 9994947936ங்கிற நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். அருமையான வாய்ப்பு. இந்த வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கவே கிடைக்காது. கம்மியாக ஃபீஸ் கட்டிக்க முடியும், மெட்டீரியலையும் கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கிக்க முடியும்.